என்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இருகொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால் துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால். சென்னியில் அஞ்சலி கூப்பினரே ஒருபால் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால் திருப்பெருந்தோரை உரை சிவபெருமானே. என்னையும் ஆண்டு கொண்டு என்னருள் புரியும் என்னையும் ஆண்டு கொண்டு என்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினாலே மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருப்பள்ளி எழுச்சி நான்காவது பாடலை பற்றி சிந்தித்து மகிழ்வோம். திருப்பெருந்துறையில் வீற்றிருந்து அருளுகின்ற சிவபெருமானே, அடியேனையும் அடிமை கொண்டு இன்னருள் செய்கின்ற எம் தலைவனே, இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இசை பாடுவதிலே வல்லவர்களாக விளங்குகின்ற கந்தர்வர்கள் அவர்களெல்லாம் திருக்கைலாயத்திலே இந்த வீணை என்கின்ற கருவியை இசைத்துக் கொண்டு ஒருபுறம் இருக்கிறார்கள். யாழ் வாசிக்கின்ற அந்த கலைஞர்கள் ஒருபுறம் யாழ் மீட்டி வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறத்திலே வேதங்களை சொல்லி ருக்கொடு தோத்திரம் இயம்பிக் கொண்டிருக்கிறார்கள். காலை நேரத்தில் எழுந்து மலர்களை பறித்து அந்த மலர்களை மாலை கட்டி அந்த மாலைகளை கரத்தில் ஏந்தி கொண்டு துன்னிய பிணை மலர் கையினர் ஒருபால் இந்த மலர்களை தூக்கி பிடித்து கொண்டு இறைவனுடைய தரிசனத்துக்காக திருக்கைலாயத்தில் அந்த மலர்களை கையில் ஏந்திய வண்ணம் ஒரு புறத்திலே பக்தர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், தேவர்கள்.
தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால். எதுவுமே இல்லாத வகையிலே தன்னை மறந்து தொழுது கொண்டு அழுது கொண்டு மெய்மறந்து நிற்கிறார்கள். இறைவனை காணப்போகிறோம் என்கிற அந்த மகிழ்ச்சியிலே மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து விரையார் கடற்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி தாரதாரையாக கண்ணீர் விட்டு அழுது கொண்டு நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞானடத்து அரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து இறைவனுடைய திருநாமங்களைச் சொல்லிக் கொண்டு தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். ரெண்டு கரங்களையும் சென்னி மேல வைத்துக் கொண்டு அஞ்சலி செய்து கொண்டு அப்படியே அசைவற்று நிறைய பேர் அப்படி அங்கே திருக்கைலாயத்தில் சிவபெருமானுடைய தரிசனத்துக்காக இந்த வரிசையிலே நின்று காத்து கிடக்கிறார்களாம். அந்த வரிசை ஒரு சிலர் தவறிவிட்டால் அவர்களை அங்கிருக்கின்ற நந்தியம்பெருமான் பொற்பெரும்பால தட்டி வரிசைப்படுத்துவாராம். வந்திரை அடியிற்காணும் வானவர் மகுடகோடி பந்தியன் மணிகள் சிந்த வேத்திரப்படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அலகிடும் குப்பையாக்கும் நந்தியம்பெருமான் பாத நகைமலர் முடிமேற்கொள்வாம் என்று பரஞ்சோதி முனிவர் பாடுவார். திருக்கைலாயத்து காட்சிகள் இதெல்லாம். இந்த திருக்கைலாயத்து காட்சிகளை நம்ம கண்ணு முன்னால கொண்டாந்து நிறுத்துறார் மணிவாசக பெருமான். இத்தனையும் சொல்லிட்டு இப்பேற்பட்ட ஆரவாரத்தோடு பக்தி பெருக்கோடு தன்னை மறந்த நிலையில தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் அங்கே கைலாயத்தில் உம்முடைய தரிசனத்துக்காக காத்து கிடக்க அவர்களையெல்லாம் விட்டுட்டு என்னையும் ஆண்டு கொண்டு, என்னையும் என்பது இழிவு உம்மை, நான் ஒரு எளியவன், என்னை தேடிக்கொண்டு இங்க வந்து விட்டீர்களே எம்பெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அனன அனன.
பாருங்க, இறைவனுக்கு இத்தனை பெரிய ஆரவாரம் அதெல்லாம் அவர் விரும்பல. ஆரவாரங்களை, ஆடை ஆபரணங்களை அந்த இறைவன் விரும்புவதில்லை. இறைவன் எதை விரும்புகிறார்? உண்மையான அடியார்களை விரும்பி தேடி வருகிறார். அதனால நாம் உண்மையான அடியார்களாக இருந்தால் இறைவன் இருக்கின்ற இடத்துக்கு நாம் போக தேவையில்லை. நாம் இருக்கின்ற இடத்திற்கு இறைவன் எழுந்தருளி வந்து தானே வலிய வந்து நம்மை ஆட்கொள்வார் என்பதனை இந்த அரிய பாடல் நமக்கு அற்புதமாக விளக்குகின்றது.